வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு ஃபெர்டிலிட்டி மேட்ச். திருமண பொருத்தத்தில் இது மிகவும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதை ஆதிகாலத்தில் நம் முனிவர்கள் மிக அழகாக தெளிவாக ஒரு கணித வடிவமாகவே கொடுத்துள்ளனர். அது என்னவென்று அழைக்கப்படும் என்றால் பீஜஸ்புடம் இது ஆணுக்கு, க்ஷேத்திரஸ்புடம் என்பது பெண்ணுக்கு. ஆக இந்த இரண்டு ஸ்புடங்களையும் நீங்கள் கணக்கு போட்டு தனித்தனியாக அவர்களுக்கு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு குழந்தை பிராப்தி மேட்ச் எப்படி அமைகிறது, அதாவது ஃபெர்டிலிட்டி மேட்ச் எப்படி அமைகிறது என்று நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அதன் உதாரணத்திற்கு ஆணின் ஜாதகம். ஆணிற்கு சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய மூன்று கிரகங்களின் பாகைகளை கூட்டி அது வரும் நட்சத்திரம் என்ன, பாதம் என்ன, அதன் நவாம்சம் எங்கே விழுகிறது என்று கணக்கு போட வேண்டும். அப்படி நீங்கள் கணக்கு போடும் பொழுது அது நவாம்சத்தில் எங்கு விழுகின்றதோ, ஆண் ராசியாக இருந்தால் ஆண் குழந்தை, பெண் ராசியாக இருந்தால் ஒரு பெண் குழந்தை இருக்கலாம் என்று ஒரு கணிதம். ஆக சூரியன் இருநூத்தி அறுபத்தைந்து பாகை, சுக்கிரன் இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று பாகை, அடுத்தது குரு நூற்றி எண்பத்தி ஐந்து பாகை. இது கூட்டினால் மேஷம் இருபத்தி மூன்று டிகிரியில் வரும். ஆக பரணி மூன்றாம் பாதம். ஆக மேஷத்திலிருந்து ஏழு பாதங்கள் என்ன துலாத்தில் விழும். துலாத்தில் விசாகம் ஒன்றாம் பாதத்தில் விழும். குழந்தை ஆண் குழந்தை, அது ஆண் ராசி, துலாம் ராசி. ஆக விசாக நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை ஜனித்தது. அடுத்தது பெண்ணிற்கு பார்ப்போம். க்ஷேத்திர ஸ்புடம் என்னவென்று. முதலில் பார்த்தது பீஜஸ்புடம் ஆணுக்கு, அடுத்தது சேத்திரஸ்புடம் பெண்ணுக்கு. இதில் இந்த ஆணுக்கு பார்த்த சேத்திரஸ்புடத்தில் அது குருவை குறிப்பதால் ஒரு ஆண் குழந்தை இருக்க வாய்ப்பு. அடுத்தது அந்த ஜாதகத்தில் அந்த குரு செவ்வாய் நட்சத்திரத்தில் நிற்கின்றது, செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்றது. ஆக அவர்கள் சொல்வது போல் அந்த கிரகங்கள் நன்றாக அமையும் பொழுது அது அந்த பாக்கியத்தை நமக்கு தருகின்றது. அது சனி ஏழில் திக்பலம் பெற்று விடுகின்றது. அதாவது சனியாகப்பட்டது செவ்வாயுடன் ஆட்சியாக ஏழில் இருக்கும் பொழுது, செவ்வாய் ஆட்சி பெற்றதுடன் இருக்கும்போது அதுவும் கேந்திரத்தில் சனியும் வலுவு பெற்றுகின்றது. ஆக இரு விதத்தில் வலுவு பெறுகின்றது. ஆக குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்ற ஒரு கணிதம். அடுத்தது சேத்திரஸ்புடம். சேத்திரஸ்புடம் பெண்ணிற்கு குரு பிளஸ் செவ்வாய் பிளஸ் சந்திரன், இதை மூன்றையும் கூட்ட வேண்டும். இதன் நவாம்சம் இங்கே விழுகிறது என்று பார்க்க வேண்டும். குரு நூற்றி எண்பத்தி ஓரு பாகை, செவ்வாய் இருநூத்தி எண்பத்தி ஏழு பாகை, சந்திரன் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது பாகை, மகர லக்னம். ஆக இதன் நவாம்சம் எப்படி கணக்கிட வேண்டுமென்றால் இது தொண்ணூற்றி ஏழு டிகிரி வருகிறது. கடகம் பூசம் இரண்டாம் பாதம். ஆக நாம் புனர்பூசம் ஒன்று, பூசம் ரெண்டு, ஆக மூணு பாதம், மூணு ராசியை கடக்க வேண்டும். கடகம், சிம்மம், கன்னி. ஆக கன்னியில் இது உத்திர நட்சத்திரத்தில் வீழ்கிறது. பெண் ஜாதகத்தில் இந்த மூன்று கிரக கூட்டுத்தொகை இதன் நவாம்சமானது ரிஷபம், கன்னி, மகரம், கடகம், விருச்சிகம் விழுந்தால் அது மிக நல்லது. அந்த வாய்ப்பு விரைவில் பெ பெறப்படுகின்றது என்று அர்த்தம். மீண்டும் சொல்கிறேன், ரிஷபம், கன்னி, மகரம், கடகம், விருச்சிகம். ஆக குழந்தை பாக்கியம் உண்டு. இது புதன் வீட்டில் இருப்பதால் புதனாதிக்கம் பெற்ற பெண் குழந்தை, அந்த குழந்தையின் ஜாதகத்தில் புதன் ஆட்சியாக இருக்கின்றது. ஆக நமது ரிஷிகள் எப்படி யாரையும் பார்க்காமலேயே அவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், இப்படித்தான் அவர்களுக்கு அமையும் என்று அவர்கள் எப்படித்தான் அதை கணக்கு போட்டார்களோ என்று நினைத்தாலே ரொம்ப ஆச்சரியமாக உள்ளது. கம்பேட்டிபிலிட்டி விஷயத்தில் இது ஒரு மிரக்கலாகத்தான் உள்ளது.